இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே வித்தியாசமான ஒண்ணு. வெறும் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். ஆனா இது வெறும் ஒருத்தரோட கதை இல்ல. எங்கேயோ ஏதோ ஒரு விதத்துல இது நம்ம எல்லாருடைய கதை.
ஒரு கனவோட அனாட்டமி, அதோட கட்டமைப்பு எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம ஒரு லட்சிய பயணத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பிரிச்சு மேயலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி லட்சியத்தோட ஒரு ப்ரொஃபைல். அதாவது ஒருத்தரோட சாதாரண உலகத்திலிருந்து இந்த கதை எப்படி தொடங்குதுன்னு பாப்போம். இவர்தான் நம்மளோட கதைநாயகன் கே. ராஜேஷ்குமார். வயசு 48. ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃப்ரீலான்சரா இருக்காரு. இப்போதைக்கு அவரோட மாச வருமானம் 15,000 ரூபாய். இதுதான் இப்போதைய நிலைமை. ஆமா, 48 வயசுல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ஒரு ஃப்ரீலான்சர். ஆனா இது வெறும் ஆரம்பம்தான். இங்கிருந்து தான் அசல் கதையே தொடங்க போகுது.
சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். கனவும் அதுக்கான உந்துதலும். அதாவது அவர் இப்போ இருக்கிற இடத்துக்கும் அவர் போக நினைக்கிற இடத்துக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய கேப் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல அவரோட தற்போதைய வருமானம் மாசம் 15,000 ரூபாய். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதுதான் இந்த மாற்றத்துக்கான பேஸ்லைன்.
இங்க பாருங்க அந்த லட்சியத்தோட அளவு. ஒரு பக்கம் மாசம் 15,000, இன்னொரு பக்கம் அவரோட டார்கெட் மாசம் 50,000. இந்த வித்தியாசம் வெறும் நம்பர்ஸ் இல்ல, இது ஒரு பெரிய கனவோட தெளிவான ஒரு படம்.
ஆனா ஒரு நிமிஷம், இது வெறும் பணத்துக்காக மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. இந்த 50,000 அப்படிங்கிற நம்பருக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஒரு காரணம் ஒளிஞ்சிருக்கு. அவரோட வார்த்தைகள்லயே சொல்லணும்னா அவரோட மிஷன் என்ன தெரியுமா? சின்ன சின்ன பிசினஸ்லாம் சோஷியல் மீடியா மூலமா வளர ஹெல்ப் பண்ணணும். இதுதான் அவரோட ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில். இது சம்பாத்தியம் மட்டும் இல்ல, இது ஒரு பங்களிப்பு.
அப்புறம் இப்ப ஏன் தொடங்கணும்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன காரணங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், எக்ஸ்ட்ரா இன்கம், மத்தவங்களுக்கு உதவணும்னு ஆசை. ஆனா இது எல்லாத்தையும் விட கடைசியா சொன்ன ஒரு பாயிண்ட் தான் ரொம்ப பவர்ஃபுல். ரொம்ப யோசிச்சே டயர்ட் ஆகிட்டேன், இனி எதையாவது செய்ய ஆரம்பிக்கணும். இது நம்மள பல பேரோட மனசுல இருக்கிற ஒரு விஷயம் தானே.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். நாமளே நமக்கு கட்டிக்கிற சுவர்கள். ஆமா, எந்த ஒரு பெரிய பயணமா இருந்தாலும் கூடவே பயங்களும் தடைகளும் வரத்தானே செய்யும்.
அப்போ இவர மாதிரி ஒருத்தர எது பின்னுக்கு இழுக்குது? யோசிச்சு பாருங்க. வெளியே இருந்து வர தடைகளை விட நமக்குள்ள நாமளே உருவாக்கிக்கிற தடைகள் தான் பல சமயம் ரொம்ப பெருசா இருக்கும்.
அவர்கிட்ட உங்களை எது தடுக்குதுன்னு கேட்டதுக்கு வந்த பதில்கள் இதோ. எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியல, என் மேலே எனக்கு நம்பிக்கை இல்ல, தோத்துருவோனும் பயமா இருக்கு, டெக்னிக்கல் நாலேஜ் இல்ல, மார்க்கெட்டிங் சேல்ஸ் பத்தி தெரியல. இது எல்லாமே அவருக்குள்ள அவர் கட்டின சுவர்கள்.
ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த தடைகள் எல்லாம் என்னென்னு அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இதுக்கு என்ன தீர்வு வேணும்னு கூட அவருக்கு தெரியும். ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடன்ஸ். பாத்தீங்களா, பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாலே பாதி ஜெயிச்ச மாதிரி தான்.
இப்போ நாம இந்த பயணத்தோட ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனைக்கு வரோம். அதாவது தேர்வின் தருணம். இங்கேதான் லட்சியமும் சந்தேகமும் நேருக்கு நேரா மோத போகுது.
இங்க ரெண்டு பாதை இருக்கு. ஒரு பக்கம் சரி அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி போடுறது. இன்னொரு பக்கம் இல்ல நான் ஏன் மேல இன்வெஸ்ட் பண்ணி வளர தயார்னு எடுக்கிற ஒரு முடிவு. இதுதான் சாக்கு போக்குக்கும் அர்ப்பணிப்புக்கும் நடக்கிற யுத்தம்.
அப்போ இந்த முடிவை எடுக்கிறதுல இருந்து, அவர் மேல அவர் இன்வெஸ்ட் பண்றதுல இருந்து அவரை தடுக்கிறது யாரு? வெளிய இருந்து யாராவது தடுக்கறாங்களா?
இல்லவே இல்ல. அவரோட பதில்ல ஒரு பவர் இருக்கு பாருங்க. யாரும் இல்ல, என் ஃபியூச்சருக்கான முடிவை நான் தான் எடுப்பேன். இதுதான் முழுமையான பொறுப்பேத்துக்கிறேன். கடைசியா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஒரு தீர்க்கமான கேள்வி. இப்போ இல்லன்னா எப்போ? உங்க வாழ்க்கைய மாத்தி இன்னும் எவ்ளோ நாள் காத்திருக்க போறீங்க? இது சும்மா ஒரு கேள்வி இல்ல, இது ஒரு சவால்.
அந்த சவாலுக்கு அவரோட பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இந்த நிமிடம், அவ்வளவுதான். எல்லா தள்ளி போடுதலுக்கும் ஒரே வார்த்தையில ஒரு முற்றுப்புள்ளி.
ஒரு சாதாரண அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஆரம்பிச்ச இந்த கதை இப்போ நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஒரு கேள்வியை கேக்குது. உங்களுடைய இந்த நிமிடம் எது? நீங்க உங்க வாழ்க்கைய மாத்த எப்போ தயாராக போறீங்க?